Tirunelveli மாநகராட்சி தச்சநல்லூர் மண்டலத்திற்கு உட்பட்டது பரணி நகர் 10வது வார்டு பகுதியாக இந்த பகுதி இருக்கிறது. இந்த பகுதியில மாநகராட்சியினுடைய சார்பில் பாதாள சாக்கடை திட்டத்திற்கான பணிகள் ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீண்ட நாட்களாக நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த சூழல்ல தான் கடந்த 2 தினங்களாக திருநெல்வேலி மாநகரத்துல நேற்று முன்தினம் மாலை வேளையிலும் அதே போன்று நேற்றைய தினம் காலையிலும் மழையானது பதிவாகி இருந்தது. இந்த தொடர் மழை காரணமாக அந்த பாதாள சாக்கடை திட்டம் நடைபெற்ற பிரதான சாலைகள் முழுமைக்கும் சேரும் சகதியுமாக மாறியிருக்கிறது. மக்கள் குடியிருப்பு அதிகம் நிறைந்த அந்த பகுதியில மக்கள் செல்லுகின்ற போது இருசக்கர வாகனங்களில் மக்கள் பயணிக்க முடியாத அளவிற்கு அந்த சாலை சேரும் சகதியுமாக மாறி பயணிப்பதற்கு தகுதியற்ற ஒரு நிலையில தற்போது இருக்கிறது. அதில் செல்லக்கூடியவர்கள் வழுக்கி விழக்கூடிய அந்த சிசிடிவி காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சதீஷ் என்ற நபர் தனது உறவினரோடு அந்த இருசக்கர வாகனத்துல செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. செல்லுகின்ற போது அந்த சேரும் சகதியும் நிறைந்த சாலையில் இருசக்கர வாகனம் செல்ல முடியாமல் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி வழுக்கி கீழே அந்த சேற்றில் விழக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மாற்று ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். தொடர் மழையினுடைய காரணமாக அந்த சாலை என்பது பயணிப்பதற்கு தகுதியற்றதாக மாறி இருக்கிறது. இத்தகைய சூழல் மாநகரத்தினுடைய ஒரு சில இடங்களில் இன்னும் நீடிக்கிறது. தொடர் மழை பதிவாகின்ற சூழல்ல தண்ணீர் தேங்கக்கூடிய நிலை அல்லது சேரும் சகதியுமாக மாறக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்படிப்பட்ட இடங்களில் உடனடியான மாற்று ஏற்பாடுகள், மணல் ஏதாவது கொட்டி அந்த சாலை பயணிப்பதற்கு ஏதுவானதாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இது போன்ற ஒரு லேசான இந்த அலட்சியம் என்றாலும் கூட வாகன ஓட்டிகள் சிரமத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதை இந்த சிசிடிவி காட்சிகள் மூலம் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கான மாற்று ஏற்பாடுகளை மாநகராட்சி நிர்வாகம் செய்ய வேண்டும் என்பதை இந்த சிசிடிவி காட்சி மூலமாக மாநகராட்சிக்கு மக்கள் ஒரு கோரிக்கையாக வலியுறுத்தி இருக்கிறார்கள்.